ஐயா, இப்போ savukkushankar கைது குறித்து உங்களோட கருத்து என்ன ஐயா?
ரொம்ப வேறு என்ன செய்வார்கள் இந்த அரசியல்? ஏனென்றால் அவர் எதிர்கட்சி போல செயல்பட்டு கொண்டிருந்தார். எல்லா ஊழல்களையும் வெளிக்கொண்டு வந்தார். எப்படித்தான் அவருக்கு செய்திகள் வந்து சேருமோ எனக்கு தெரிவதில்லை. ரொம்ப நுட்பமான செய்திகளை எல்லாம் ஆராய்ந்து இந்த அரசுக்கு பெரிய குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒருவரை விட்டு வைப்பதற்கு இவர்கள் என்ன உத்தமர் ஆட்சியாக நடத்துகிறார்கள்? ஏற்கனவே ஒரு முறை பிடித்து கடலூர் சிறையில் வைத்து எல்லாம் பண்ணி வெளியே வந்து விட்டார். பிறகு மீண்டும் இப்பொழுது செய்கிறார்கள். இந்த தடவை கண்டிப்பாக குண்டாசில் வைப்பார்கள். ஆகவே ஒரு நீதியும் கிடையாது. இந்த அரசுக்கு நீதி உணர்ச்சியை பற்றியே தெரியாது. ஸ்டாலின் எல்லாம் இந்த இடத்திலே வந்து அமர நேர்ந்தது என்பது இந்த நாட்டினுடைய சாபக்கேடு. இது திமுக என்பது ஒரு நாசகார சக்தி. நான் சொல்லுகிறேன், நாசகார சக்தி, ஒரு நச்சு சக்தி, நச்சு சக்தி. இவர் ஆட்சிக்கு வர முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. 220 இடங்களை ஒட்டித்தான் இந்த தடவை மோடி வருவார் என்று சொல்கிறார்கள். நீதி தேவதை வேறு கண்ணை கட்டி கொண்டிருக்கிறாள். நீதி தேவதை குருடாக இருப்பதால் கண்ணை கட்டி கொண்டிருக்கிறாளா அல்லது பாகுபாடு காட்டக்கூடாது என்பதற்காக கட்டி கொண்டிருக்கிறாளா என்று எனக்கு பல சமயங்களில் ஐயம் ஏற்படும். இது திராசு வேறு வைத்திருக்கிறார்கள். எப்பவும் திராசு அரசு பக்கமாக இறங்கித்தான் இருக்கிறது. ஒரு காலத்திலும் அது சமமாக இருப்பதே இல்லை.
சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வந்துட்டு இந்த அரசு தவறிவிட்டதா?
சட்டம் ஒழுங்கே இந்த அரசுக்கு தெரியாது என்று சொல்கிறேன். நம்முடைய மக்கள் நீதி கேட்டு போராடினார்கள், தங்களுடைய உடல் நலம் கெடுகிறது என்று போராடினார்கள். இந்த மக்களை சுட்டவன் அநியாயமாக சேட்டிலைட்டினுடைய ஸ்டெர்லைட்டினுடைய கையாளாக இருந்து, கைக்கூலியாக இருந்து, இரண்டாவது சம்பளம் வாங்குகிறவனாக இருந்து சுற்றான் என்று நான் சொல்லுகிறேன். திரு மன்மோகன் சிங் அவர்களுக்கும் கிளீன் பிரைம் மினிஸ்டர். அவருடைய ஆட்சியிலே தான் இந்தியாவின் மொத்த ஊழலும் நடந்தது. இந்த சிதம்பரமெல்லாம் எதுக்கு? 50 ஆண்டுகளாக காங்கிரஸை கெடுத்த தலையாய மனிதன் இந்த சிதம்பரம் தான். சிதம்பரத்தை எல்லாம் நீ வீட்டுக்கு போ என்று சொல்ல வேண்டும். காங்கிரஸ் நல்ல ஆட்சியை தர வேண்டும் என்று சொன்னால், காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்று சொன்னால் சிதம்பரம் போன்றவர்களை நான் வீட்டுக்கு அனுப்புவேன். திமுகவே ஆளட்டும், அவன் காலை நக்கி கொண்டு நாம் எம்பியாவோம், நம்முடைய மகன் எம்பியாவோம், அங்கே போய் மந்திரியாக இருப்போம், நாம் போய் வெளிநாடுகளில் சொத்து வாங்குவோம், இருக்கிற சொத்து பத்தாது என்று மேலும் சொத்து சேர்ப்போம் என்பதிலே தான் இருக்கிறார்களே. இவ்வளவு பெரிய குடும்பத்தில் பிறந்த அவர் 100 நாள் போய் டெல்லி சிறைச்சாலையில் இருந்துட்டு வந்தார். தூத்துக்குடியிலே 13 பேரை சுடலாம். பிறகு அந்த நாட்டு மக்களெல்லாம் ஓட்டு போட்டு கனிமொழி ஜெயிப்பார். எதற்காக இந்த 13 பேரை சுட்டால் என்ன சுடா, 13,000 பேரை சுட்டால் என்ன?
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு தன்னுரிமை கழக கட்சியின் தலைவருமான திரு palakarupaiya அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ savukkushankar கைது குறித்து உங்களோட கருத்து என்ன ஐயா?
ரொம்ப வேறு என்ன செய்வார்கள் இந்த அரசியல்? ஏனென்றால் அவர் எதிர்க்கட்சி போல செயல்பட்டு கொண்டிருந்தார். எல்லா ஊழல்களையும் வெளிக்கொண்டு வந்தார். எப்படித்தான் அவருக்கு செய்திகள் வந்து சேருமோ எனக்கு தெரிவதில்லை. ரொம்ப நுட்பமான செய்திகளை எல்லாம் ஆராய்ந்து இந்த அரசுக்கு பெரிய குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒருவரை விட்டு வைப்பதற்கு இவர்கள் என்ன உத்தமர் ஆட்சியாக நடத்துகிறார்கள்? இவர்களுடைய ஆட்சியில் அவரை கைது செய்யாமல் வாழ்நாள் முழுவதும் உள்ளே வைப்பதற்கு முயல்வார்கள். இதற்கு அடுத்தாற்போல் குண்டாஸ் போடுவார்கள் பாருங்கள், கண்டிப்பாக போடுவார்கள். இப்பொழுது பல்வேறு செக்ஷன்கள், பெண்ணை இழிவுபடுத்தி விட்டார், அதை பற்றி அப்படி பேசினார், இப்படி பேசினார், ஏதாவது ஒன்றை சொல்லி இதற்கு ஒரு போலீஸ் அதிகாரி விண்ணப்பிக்க சொல்லி மனு கொடுக்க சொல்லி ரொம்ப அநியாயம். உண்மையிலேயே savukkushankar இந்த ஆளுங்கட்சிக்கு ஒரு சிம்ம சுப்பனமாக இருந்தார். எல்லா ஊழல்களையும் வெளிக்கொண்டு வந்தார், எல்லாத்தையும் ஆதாரபூர்வமாக. ஆகவே இந்த அரசுக்கு பெரிய குடைச்சல் நம்முடைய savukkushankar தான். இவர் ஒருவர் இல்லாவிட்டால் நிம்மதியாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு அவர் பல காலமாக செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆகவே ஏற்கனவே ஒரு முறை பிடித்து கடலூர் சிறையில் வைத்து எல்லாம் பண்ணி வெளியே வந்து விட்டார். பிறகு மீண்டும் இப்பொழுது செய்கிறார்கள். இந்த தடவை கண்டிப்பாக குண்டாசில் வைப்பார்கள். அட்டூழியமான அரசு, அட்டூழியமான சட்டங்கள். இது என்ன ரூல் ஆஃப் லா என்று சொல்கிறார்கள்? ரூல் ஆஃப் லாவா அது? நான் கேட்கிறேன், ஒரு நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தினால் நீதிபதி தலையை தூக்கியே பார்க்க மாட்டார். எதிரே நிறுத்தி இருக்கிறவர் குற்றவாளி தானா, இல்லை ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்களா என்று கூட நிமிர்ந்து பார்ப்பதில்லை. 15 நாள் எவ்வளவு தடவை நான் சிறைக்கு போயிருக்கிறேன், எத்தனை தடவை நான் நீதிமன்றங்களுக்கு போயிருக்கிறேன்.
ம்.
தலையவே அந்த நீதிபதிகள் நிமிர்ந்து பார்க்க மாட்டாங்க. அதாவது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒன்றும் நடக்காது.
ம்.
அப்படியே அவர் கொடுப்பார், கொடுத்தவுடன் வாங்குவார், வாங்கிய பிறகு 15 days எத்தனாம் தேதி வாய்தா, அவ்வளோதான். பிறகு யாருக்கு போட்டிருக்கிறோம் என்று நிமிர்ந்து பார்ப்பார். அப்புறம்தான் அவருக்கு யாரோ சரி ஆள்களுக்கு போட்டிருக்கிறோம்.
ம்.
இப்படித்தான் நம்முடைய சட்டம் நடக்கிறது. நான் கேட்கிறேன், எதற்காக எல்லோரையும் கைது செய்து உள்ளே வைக்க வேண்டும்? இது எந்த நீதி என்று கேட்கிறேன். ஒரு குற்றம் சாட்டி இருக்கிறீர்கள், அந்த குற்றத்தை விசாரியுங்கள், விசாரித்து தவறு என்று சொன்னால் சிறையில் வையுங்கள். உள்ளே கொண்டு வந்து நிறுத்திய உடனே ஒரு போலீஸ்காரன் ஒரு 2-3 பிரிவை சொல்லி அதிலே கொண்டு வந்து நிறுத்தினால் உடனே அவனை சிறையில் வைப்பது என்பது என்ன போக்கு? இது என்ன நீதி என்று கேட்கிறேன். நீதி தேவதை வேறு கண்ணை கட்டி கொண்டிருக்கிறாள். நீதி தேவதை குருடாக இருப்பதால் கண்ணை கட்டி கொண்டிருக்கிறாளா, அல்லது பாகுபாடு காட்டக்கூடாது என்பதற்காக கட்டி கொண்டிருக்கிறாளா என்று எனக்கு பல சமயங்களில் ஐயம் ஏற்படும். இதுக்கு திராசு வேறு வைத்திருக்கிறார்கள். எப்பவும் திராசு அரசு பக்கமாக இறங்கித்தான் இருக்கிறது. ஒரு காலத்திலும் அது சமமாக இருப்பதே இல்லை. ஆகவே இந்திய சிறைச்சாலைகளிலே இருக்கின்ற தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளின் எண்ணிக்கை ஒரு பங்கு என்றால் விசாரணை கைதிகளின் எண்ணிக்கை 3 மடங்கு.
ஒருவன் செய்த குற்றத்துக்கு 2 ஆண்டு தான் தண்டனை இருக்க முடியும். 15 ஆண்டாக அவன் விசாரணை கைதியாக இருக்கிறான். இது போன்ற செய்திகளெல்லாம் ஏராளமாக வெளிவருகின்றன. Supreme Court is the watch dog of democracy என்கிறார்களே, சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் கவனிக்கிறதா என்று கேட்கிறேன். இந்த குற்றத்திற்கு 2 ஆண்டு தான் தண்டனை, அவன் 2வது ஆண்டு தாண்டி இருக்கிறான் என்று சொன்னாலேயே இந்த 2 ஆண்டு அவன் இருந்ததுக்கு யார் பொறுப்பு? அவன் குற்றம் செய்யாதவனாக இருந்தால் நீதிபதி என்ன செய்து கொள்வார்? நான் கேட்கிறேன். இது என்ன நீதியா? இது ஒரு நீதியும் கிடையாது. பாண்டியன் நெடுஞ்செழியன் போன்றவர்கள் இந்த நாட்டில் வழங்கியது தான் நீதி. இது ஒரு நீதியும் கிடையாது. சும்மா அரசுக்கு அரசு நடத்துகிற சட்டம் இது, அரசு போடுகின்ற சட்டம், அரசு நடத்துகின்ற நீதி. ஆகவே யாரெல்லாம் தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் ஏதாவது ஒரு பிரிவின் கீழே வழக்கு போடுவது அரசினுடைய வழக்கம். இது வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து இவர்கள் கற்றுக்கொண்டது. ஒரு நியாயமும் இல்லை. வெள்ளைக்காரன் அயறான், எங்கே நம்மை விரட்டி விடுவார்களோ என்று அச்சப்பட்டு அவன் அநீதியாக எல்லோரையும் கொண்டு போய் உள்ளே வைத்தான். இங்கே சொந்த நாட்டுக்காரன், நீ என்ன வரிகளை வசூலிப்பதற்கும் திட்டங்கள் போடுவதற்கும் வந்த நீ சட்டம் ஒழுங்கு என்ற பெயராலே உன்னை விமர்சிக்கின்றவர்களெல்லாம் உள்ளே வைப்பது என்கின்ற நிலைக்கு வந்துவிட்டால் பிறகு இது நான் கேட்கிறேன், இது என்ன டெமோக்ரஸியா என்று கேட்கிறேன் நான். இது உண்மையிலேயே டெமோக்ரஸி என்று எனக்கு தோன்றவில்லை.
இல்லைங்க, காவல்துறை வந்து பொய் வழக்கு போடுறதுல இப்போ அதிகமாக கவனம் செலுத்துதாங்கய்யா. ஆனா அவர் வந்துட்டு தேனியில கைது பண்ணதுக்கு பிறகுதான் வந்துட்டு கஞ்சா வந்து கடத்தியதாக வந்துட்டு அவர் மேல ஒரு புகார் வந்து போடப்பட்டது. அவருக்கு கீழே வந்துட்டு 5 பிரிவுகள் அது.
யார் மீது வேண்டுமானால் நாம் நம்முடைய பேச்சு கடுமையாக அரசுக்கு தெரிந்தால், if we are a threat to the government, கஞ்சா நம்ம வீட்டுக்கு வந்துவிடும். ஒரு வீட்டில் கஞ்சா இருந்தால் அவன் வணிகம் செய்வதாக பொருளா அல்லது அவன் உண்பதாக பொருளா? அதை மெய்ப்பிக்க வேண்டாமா? ஒருவன் வீட்டில் நீ கொண்டு போய் கஞ்சாவை வைக்கிற, உடனே அவர் வீட்டில் கஞ்சா இருந்தது என்று சொன்னால் அவர் ஒன்று கஞ்சா சாப்பிடுகிறவராக இருப்பார், இல்லாவிட்டால் கஞ்சா விற்பனை செய்கிறவராக இருப்பார். அவர் கஞ்சா சாப்பிட்டதற்கான அடையாளம் இருக்கிறதா அவரிடம்? அவர் கஞ்சாவை விற்றதற்கான சாட்சியங்கள் இருக்கின்றனவா? அவரை போன்ற தகுதி வாய்ந்த என்னை போன்ற மனிதனுக்கு கூட கஞ்சாவை வைக்கலாம். கஞ்சாவை விற்று வாழ வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோமா இல்லையா என்றெல்லாம் நீதி விசாரணைகள் நடைபெறுவதில்லை. ஆகவே எவனை உள்ளே தள்ள வேண்டுமென்றாலும் அங்கு கொண்டு போய் கஞ்சாவை வைத்து விடுவது என்று சொல்லி வந்தால் பிறகு என்ன இதெல்லாம் ஆட்சி, இதெல்லாம் என்ன நீதி? இவர்களெல்லாம் கொள்ளையடிப்பதற்காக அரசாங்கத்திற்கு வருகிறார்கள். இந்த கொள்ளைகளை வெளிப்படுத்துகின்ற மனிதர்களை உள்ளே வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். திருடனை திருடன் என்று சொல்வது இந்த நாட்டிலே குற்றம்.
பேச்சுரிமை என்பது உண்மையை சொல்வதற்கான பேச்சுரிமை. அவர் எனக்கு தெரிய இந்த அரசை பற்றி ஏராளமாக உண்மைகளைத்தான் சொல்லி கொண்டிருந்தார்.
இல்ல, உண்மை பேசுற நிறுவனங்களுக்கு இதான் வந்துட்டு நிலைமை ஏற்படுங்களா பத்திரிகை?
இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை. இது ஒரு it is not a democracy, it is electoral autocracy. நான் சொல்லுகிறேன், தேர்தலின் மூலமாக இந்த வல்லாட்சி நடைபெறுகிறது. தேர்தலின் மூலமாக எலக்டோரல் ஆட்டோக்ரஸி. இது ஜனநாயகமே கிடையாது. எந்த மனிதனுக்கும் எந்த பேச்சுரிமையும் கிடையாது, எந்த எழுத்துரிமையும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. அரசை அச்சுறுத்துகின்ற வகையிலே உங்களுடைய பேச்சு அமையுமானால் அரசை எவன் அச்சுறுத்த முடியும்? நான் கேட்கிறேன். மகாத்மா காந்தியை எவனால் அச்சுறுத்த முடியுமா? நேர்மையற்ற அரசு. ஆகவே நீ அச்சத்திற்கு உள்ளாகிறாய், அதிகாரத்தை இழந்து விடுவோமோ என்று அஞ்சுகிறாய். ஆனால் இந்த மக்களிடம் சரியான விழிப்பை ஏற்படுத்துவதற்குரிய மனிதர்களே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வந்துட்டு இந்த அரசு தவறிவிட்டதா?
சட்டம் ஒழுங்கே இந்த அரசுக்கு தெரியாது என்று சொல்கிறேன். தவறி விட்டதா என்று சொன்னால் ஒழுங்காக கடைபிடித்து எப்பொழுதோ தவறுவது என்பது பொருள். செய்யாறிலே தொழில் பேட்டை கட்டுவதற்கு எதற்காக நீ நஞ்சை நிலத்தை எடுக்கிறாய் என்று கேட்டதற்காக குண்டாசிலே அவனை உள்ளே வைத்தால் இது சட்டம் ஒழுங்கு தவறுவதற்கு அர்த்தமா? சட்டம் ஒழுங்கே இவர்களுக்கு தெரியாது, சட்டம் ஒழுங்கே இவர்களிடம் கிடையாது. இவர்களுடைய ஆட்சியில் எந்த நீதியும் கிடையாது. இதை கோர்ட்டுகள் கடுமையாக கண்டிக்கின்ற காலம் வரையிலும் இது தவறாமல் நடந்து கொண்டுதான் இருக்கு. இல்லாவிட்டால் நான் கேட்கிறேன், செய்யாறிலே நஞ்சை நிலத்தை அழித்து நீ தொழிற்பேட்டை கட்ட வேண்டிய கட்டாயம் என்ன என்று போராடினால் போராடியவர்களெல்லாம் சிறைப்பிடிப்பது, பிறகு சில பேரை கொண்டு போய் குண்டாசிலே வைப்பது என்று சொன்னால் குண்டாஸ் என்ன? அவன் நஞ்சை அழியக்கூடாது என்று சொன்னவனெல்லாம் குண்டாசிலே போக வேண்டும். இல்லாவிட்டால் savukkushankar போன்றவர்கள் குண்டாசிலே போக வேண்டும். எதிர்த்து பேசுகிறவனுக்கெல்லாம் குண்டாஸ் என்று இருக்கின்ற நாடு ஜனநாயக நாடா என்று கேட்கிறேன் நான். இது என்ன ஜனநாயக நாடு என்று கேட்கிறேன் நான்.
கடந்த ஒரு 12 தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத்துன்றது அதிகரிச்சதுங்க. அதாவது 4 வந்து காவல் நிலையத்துல வந்து மரணம் ஏற்பட்டுச்சு. அதை பத்தி ஒரு ஊடக நிறுவனமும் தெரிவிக்கல. என்ன காரணம் ஐயா?
இல்லை, நான் சொல்லுகிறேன், ஆட்சியாளர் இதுக்கு பொறுப்பெடுக்க வேண்டும். எப்படி லாக்கப்பிலே வந்து ஒரு மனிதன் சாகிறான் என்று சொன்னால் அரசு கொலை செய்து விட்டது என்று பொருள். கொலைகாரனாக இருப்பது இங்கே அரசு, அரசினுடைய அதிகாரிகள். ஆகவே எவனாக இருந்தாலும் சரி, அங்கே லாக்கப்பிலே ஒரு மரணம் நிகழ்கிறது என்றால் அந்த மரணம் எப்படி நிகழ்ந்திருக்க முடியும்? அடித்து உதைத்து காயப்படுத்தி அவனை சாகடித்தால் ஒழிய. உண்மையை வெளிவாங்குவதற்கு உங்களுடைய சட்டத்தில் எது அனுமதிக்கப்பட்டது என்று எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள். எத்தனை அடி கொடுக்கலாம், எத்தனை சவுக்கு அடி கொடுக்கலாம், எந்தெந்த வகையில் துன்புறுத்தலாம், ஊசி ஏற்றலாமா, என்னென்ன செய்யலாம், எதை நீங்கள் சட்டம், எதுவுமே சட்டத்தில் இல்லை. ஆனால் சாகடிக்கிறார்கள்.
லாக்கப்பில் ஒருவன் செத்தால் முதலமைச்சர் இந்த கொலைக்கு பொறுப்பேற்க வேண்டும். எப்படி அவர் அல்லது அந்த சாகடித்தவன் மீது நடவடிக்கை எடு, அந்த அதிகாரியின் மீது. பல்லு புழுங்குகிற பல்வீர் சிங்கை மறுபடியும் பதவியில் ஏற்றி விட்டார்களே, நீ என்ன யோக்கியமானவன்? உனக்கு நீதியை பற்றி என்ன தெரியும்? நீதி உன்னை பார்த்து தான் நீதி தேவதை கண்ணை மூடிக்கொண்டாளா என்று கேட்கிறேன் நான். பல்லை பிடுங்கிய பல்வீர் சிங் தண்டிக்கப்பட்டு போக வேண்டிய அவர் மீண்டும் பதவியில் உட்கார், இன்னும் வேறு யார் பல்லை பிடுங்குவதற்காக அவர் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார்? ஆகவே தூத்துக்குடியிலே 13 பேரை கொலை செய்த போலீஸ்காரர்களின் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கு என்று நீதி அரசர் சொல்லிய பிறகும் இன்றைக்கு வரையும் கிரிமினல் நடவடிக்கை இல்லை. ஆனால் savukkushankar மீது குண்டாஸ் போடுவார்கள். கொலை செய்த போலீஸ்காரனின் மீது கிரிமினல் நடவடிக்கை இல்லை. ஆனால் ஒரு கருத்து சொன்னதற்காக, ஒரு ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்காக இந்த மனிதனின் மீது குண்டாஸ் போட போகிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஆக பல வழக்குகளை போட்டு அவரை இழுத்தடித்து அவரை கடைசியில் குண்டாசில் வைத்து, ஆக இதுதான் நடக்கும். ஆனால் அவர் ஊக்கமாகத்தான் இருக்கிறார். அவரை போல சில மனிதர்கள் வேண்டும். இல்லாவிட்டால் புதைக்கப்பட்ட உண்மைகளெல்லாம் வெளிவர முடியாமலே போய்விடும். வெளிவந்ததனால் என்ன ஆகிவிடப் போகிறது இந்த அரசிலே? செய்யாறிலே 5 நிலத்தை எடுக்கலாம், குண்டாசிலே போடலாம், தூத்துக்குடியிலே 13 பேரை சுடலாம். பிறகு அந்த நாட்டு மக்களெல்லாம் ஓட்டு போட்டு கனிமொழி ஜெயிப்பார். எதற்காக இந்த 13 பேரை சுட்டால் என்ன, சுடா 13,000 பேரை சுட்டால் என்ன? நம்முடைய மக்கள் நீதி கேட்டு போராடினார்கள், தங்களுடைய உடல் நலம் கெடுகிறது என்று போராடினார்கள். இந்த மக்களை சுட்டவன் அநியாயமாக சேட்டிலைட்டினுடைய ஸ்டெர்லைட்டினுடைய கையாளாக இருந்து, கைக்கூலியாக இருந்து, ரெண்டாவது சம்பளம் வாங்குகிறவனாக இருந்து சுற்றான் என்று நான் சொல்லுகிறேன். இல்லாவிட்டால் குறிவைத்து சொல்ல மாட்டான். அவ்வளவு பேரையும் பின்னாலே சுட்டிருக்கிறான், ஓடும்போது சுட்டிருக்கிறான். அவர்கள் எதிர்த்து வந்து கலகம் செய்வதற்காக வரவில்லை. அவர்கள் விளையாட்டு ஊர்வலத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். பேருந்து மீது ஏறி நின்று கொண்டு குறிவைத்து சொல்கின்றவனெல்லாம் கொலைகாரன். நான் கேட்கிறேன், உனக்கு போலீஸில் என்ன, இதற்கு என்ன தந்தார்கள்? ஸ்டெர்லைட்டில் உனக்கு என்ன தந்து விட்டான்? அந்த கொலை செய்த போலீஸ்காரனை பார்த்து கேட்கிறேன். ஆனால் இந்த வினையினுடைய பலனை நீ எத்தனை பிறவிக்கு அனுபவிக்க வேண்டும் தெரியுமா? கொலை செய்கிறாய், நீ யாருக்காக செய்கிறாய்? எவனோ அந்த பொறுக்கி, ஸ்டெர்லைட் பொறுக்கி அவன் கொஞ்சம் பணம் உனக்கு தருகிறான் என்பதற்காக செய்கிறாய். இந்த வினைகளெல்லாம் எங்கு போய் தீர்ப்பாய் என்று நான் கேட்கிறேன். மனித உயிர்கள் ஆடா மாடா கசாப்பு கடையில் வெட்டி தினந்தோறும் சாப்ஸ் போட்டு சாப்பிடுவதற்கு. ஆகவே ஒரு நீதியும் கிடையாது. இந்த அரசுக்கு நீதி உணர்ச்சியை பற்றியே தெரியாது. ஸ்டாலின் எல்லாம் இந்த இடத்திலே வந்து அமர நேர்ந்தது என்பது இந்த நாட்டினுடைய சாபக்கேடு.
இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னா தேர்தல் முடிஞ்சிருக்கு. அடுத்து இப்போ வட மாநிலங்கள் வந்துட்டு தொடர்ந்துட்டு இருக்கு. எப்படி இருக்கு இங்க களம்ன்றது?
எனக்கு தெரியவில்லை. ஆனால் சொல்கிறவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள் 40க்கு 40 வருவோம் என்கிறார்கள். இவர்கள் நாங்கள் 10 வருவோம், அதிலே 5 வருவோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே தவிர உண்மை என்ன என்று நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் வாக்களிப்பதிலே மக்கள் உற்சாகம் இழந்து விட்டார்கள் என்பது சென்னையிலே 52% வாக்குகள் தான் பதிவாகி இருக்கிறது என்றால் 2 ஆளுக்கு ஒரு ஆள் தான் வாக்களிக்கிறான். வாக்களித்து இந்த திருடனையே மறுபடியும் கொண்டு வந்து அந்த பதவியில் வைத்து என்ன செய்ய போகிறோம் என்று நினைக்கிறான்.
மறுபடியும் இந்த ராஜா தானே உள்ளே போவார். 2Gக்கு பதிலாக 5Gயிலே மறுபடியும் செய்வார். இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் 2Gயிலே அவர் என்ன செய்தாரோ அதை இனிமேல் 5Gயிலே செய்வார். அதே காங்கிரஸ் கூட்டணி அரசில் இவர்கள் தான் மந்திரிகளாக இருப்பார்கள். ஆவண்ணா ராஜா மந்திரியாகி, டிஆர் பாலு மந்திரியாகி, மீண்டும் சேது சமுத்திர திட்டத்தில் மணலை வாரி மீண்டும் கப்பல்களை அடுக்கி, யாராவது மாற வேண்டுமே, ஜெகத்ரட்சகன் உட்பட ஒருவரும் மாறப்போவதில்லை. ஏற்கனவே எந்த இடத்தில் விட்டார்களோ ஊழலை அந்த இடத்திலிருந்து தொடர்வதற்கு இவர்களெல்லாம் ஆட்சியிலே போய் இவர்கள் கூட்டு அரசாங்கத்தில் அமைவார்களே. ஆனால் இதைத்தான் செய்வார்கள். ஏற்கனவே இந்த காங்கிரஸ் அரசு கவிழ்ந்ததற்கே ஆவண்ணா ராஜாவினுடைய 2G ஊழல் தான் காரணம். ஆகவே இன்னொரு தரம் கொண்டு போய் மறுபடியும் காங்கிரஸ் இன்னொரு 25 ஆண்டுகளுக்கு தலை தூக்க முடியாது. காங்கிரஸ் அந்த இடத்திற்கு வருமா வராதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு முதலிலே இவர்கள் வெற்றி பெற்று போவார்கள் என்கின்ற போது ஏற்படுகின்ற முதல் எண்ணமே 2Gயை விட 5G வசதியாக இருக்குமே அடிப்பதற்கு, மறுபடியும் சேது சமுத்திர திட்டத்தில் மணல் வரலாமே, எங்கே பணம் என்ன செய்வார்கள் இந்த பணத்தை எல்லாம் வைத்துக்கொண்டு என்று எனக்கு புரியவில்லை. எத்தனை வீடு வாங்குவாய், எவ்வளவு சொத்து வாங்குவாய், எவ்வளவு தங்கம் வாங்குவாய், அதையெல்லாம் என்ன செய்வாய்? ஜெயலலிதா என்ன செய்தார்? குன்னூர் எஸ்டேட்டை ஜெயலலிதா வைத்திருந்த எல்லா சொத்துக்களையும் என்ன செய்தார்? யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு நேரம் இல்லாமல் போய்விட்டாரே. ஒரு யோசனை வேண்டாமா? ஏதாவது நுகர்ச்சி என்பது வரம்புக்கு உட்பட்டது. நம்முடைய உண்ணும் உணவு 3 வேளைக்கு மேலே 4வது வேளை இல்லை, நாம் உடுத்துகின்ற உடை 2க்கு மேலே 3வது இல்லை. ஆகவே நான் சொல்லுகிறேன், அடிப்படை தேவைகள் வேண்டும், மனிதன் ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் எனக்கு புரிகிறது. ஆனால் நீங்கள் அதுவும் முறையல்லாத வழியிலே அடித்து கொள்ளை அடித்து இதற்கே ஆட்சிக்கு போய் அதிகாரம் செய்து, இது திமுக என்பது ஒரு நாசகார சக்தி. நான் சொல்லுகிறேன் நாசகார சக்தி, ஒரு நச்சு சக்தி, நச்சு சக்தி. ஆகவே இவர் ஆட்சிக்கு வர முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. 220 இடங்களை ஒட்டித்தான் இந்த தடவை மோடி வருவார் என்று சொல்கிறார்கள். பாருங்கள், இந்த கூட்டணி கட்சியில் இந்த மம்தா பானர்ஜியினுடைய ஆட்சியில் 6 ஆண்டுகளுக்கு முன்பு வாத்தியார் வேலைக்கு ஆள் எடுத்திருக்கிறார்கள். நம்முடைய நாட்டில் போலதான் நம்முடைய ஸ்டாலின் என்ன செய்கிறாரோ அதைத்தான் அவரும் செய்கிறார். 25,000 பேர், பல பேருடைய தேர்வுத்தாள்களில் மொட்டைத்தாளாக இருக்கிறது, ஒரு எழுத்து இல்லை, அவருடைய நம்பர் மட்டும்தான் இருக்கிறது. அவரெல்லாம் தேர்ச்சி பெற்று வாத்தியாராக ஆகியிருக்கிறார். கோர்ட்டு கொதித்து விட்டது, இவ்வளவு பெரிய முறைகேடு எப்படி நடக்க முடியும் என்று சொல்லி 25,000 பேரையும் வாத்தியார் வேலையை விட்டு நீக்கியிருக்கிறது. நீக்கியது மட்டுமில்லாமல் முறைகேடாக ஒரு தகுதியும் இல்லாமல் நீங்கள் அரசு சம்பளத்தை 6 ஆண்டுகள் அனுபவித்த காரணத்தினால், அரசு சம்பளம் என்பது பிரைவேட் சம்பளம் போல் 10,000 15,000 அல்ல, அதெல்லாம் 40,000 ரூபாய்க்கு குறையாமல் இருக்கும். 6 ஆண்டுகள் ஆகின்ற போது அவன் 70,000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருப்பான். ஆகவே இவர்களெல்லாம் தங்களுடைய சம்பளத்தை 6 ஆண்டு கால சம்பளத்தை திருப்பி கட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். இவன் என்ன ஆவான்? ஏற்கனவே 25-30 லட்ச ரூபாய் 40 லட்ச ரூபாய் கொடுத்து அந்த வாத்தியார் வேலையை பெற்றிருப்பான்.
6 ஆண்டுகள் சம்பளம் வாங்கியதில் அந்த 40 லட்சம் ரூபாய் என் கணக்கு தீர்ந்திருக்கும். இப்பொழுது வாங்கிய சம்பளத்தை எல்லாம் கட்டு திருப்பி என்றால் அவன் எங்கே போவான்? ஏனென்றால் இந்த ஊழலை அவன் தெரிந்து செய்தான் என்று நீதிமன்றம் கருதுகிறது. இந்த ஊழலை அவன் அறியாமையின் காரணமாக, இயலாமையின் காரணமாக, வயிற்று பசியின் காரணமாக, வேலை வாய்ப்பின் காரணமாக அவன் இந்த அறியாமையினால் இந்த பணத்தை, சொத்தை விற்று, அதை விற்று, இதை விற்று, பெண்டாட்டியினுடைய தாலியை விற்று அவன் கொண்டு வந்து உனக்கு லஞ்சம் கொடுத்தான். ஆனால் நாடாளுகிற நீங்கள் 25,000 பேரிடமும் 40 லட்சம் 30 லட்சம் என்று நீங்கள் வாங்கினீர்கள் என்று சொன்னால் நீங்களெல்லாம் மைய அரசையும் சேர்ந்து ஆண்டு என்ன செய்ய போகிறீர்கள் என்று நான் கேட்கின்றேன். ரொம்ப அதுவும் இந்த மம்தா பானர்ஜியினுடைய செய்தியை கேட்ட பிறகு எதிர்கட்சியினுடைய வெற்றி குறித்தே எனக்கு ஒரு களைப்பு ஏற்பட்டு விட்டது.
எதிர்கட்சி வெற்றி பெற்றாலும் அப்புறம் பிரதமர் வேட்பாளர் யாரா இருப்பான்னு கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கூட்டணி தலைவர்கள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
அது நக்கலுக்காக சொல்லுகிறார்கள். இருக்கின்றவர்களும் இருப்பார்கள், கலைகின்ற அளவு கலைவார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எந்த கூட்டணி ஆட்சி, ஆனால் மன்மோகன் சிங் ஆட்சி கூட்டணி ஆட்சியாகத்தான் இருந்தது. அதிலே கூட்டணி ஆட்சியிலே ஆவண்ண ராஜாக்களை போன்றவர்களை ஆட விட்டு விட்டால் ஆட்சிக்கு நெருக்கடி வராது, நெருக்கடி வராது. நீ உன் பாட்டுக்கு அடித்துக்கொள், நாங்கள் பாட்டுக்கு செய்கிறோம். மன்மோகன் சிங் அளவுக்கு கிளீன் பிரைம் மினிஸ்டர். அவருடைய ஆட்சியிலே தான் இந்தியாவின் மொத்த ஊழலும் நடந்தது. ஆக இந்த கூட்டணி ஆட்சிகளினுடைய தன்மை அதுதான். ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பான்மையில் யாரையும் அவர்கள் இறுக்கி பிடிக்க முடியாது. அதனுடைய விளைவாக இப்படி இருக்கும். ஆனால் இந்தியா என்பது பல மாநிலங்களை உடைய நாடு, பல கட்சிகளை உடைய நாடு, multi lingual, multi cultural, multi எல்லாமே மல்டி. ஆகவே இந்த ஆட்சி என்பது பல மாநிலங்களின் ஆட்சியாகத்தான் ஒரு காலத்தில் வரும். ஆனால் இந்த ஊழல்களெல்லாம் ஒழிந்து எவனாவது ஒரு, ஆனால் இந்த மம்தா பானர்ஜி மாதிரியான கட்சிகளுடைய நிலைமையெல்லாம் பார்த்தால் ஒன்றும் நன்றாக இல்லை, எல்லாம் படுமோசமாக இருக்கிறது. சரத்பவாரெல்லாம் அவருடைய கட்சிக்குள் அவருடைய அக்காள் மகனையே ஒரு பக்கம் தள்ளிவிட்டு இவர் ஒரு பக்கம் ஐய அசிங்கம் பண்ணுகிறார்கள். ஒரு பெரிய புதிய கொள்கையை முன்வைத்து இந்த சிதம்பரமெல்லாம் எதுக்கு? 50 ஆண்டுகளாக காங்கிரஸை கெடுத்த தலையாய மனிதன் இந்த சிதம்பரம் தான். சிதம்பரத்தை எல்லாம் நீ வீட்டுக்கு போ என்று சொல்ல வேண்டும். காங்கிரஸ் நல்ல ஆட்சியை தர வேண்டும் என்று சொன்னால், காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்று சொன்னால் சிதம்பரம் போன்றவர்களை நான் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். திமுகவே ஆளட்டும், அவன் காலை நக்கி கொண்டு நாம் எம்பியாவோ நம்முடைய மகன் எம்பியாவோ அங்கே போய் மந்திரியாக இருப்போம், நாம் போய் வெளிநாடுகளில் சொத்து வாங்குவோம், இருக்கிற சொத்து பத்தாது என்று மேலும் சொத்து சேர்ப்போம் என்பதிலே தான் இருக்கிறார்களே. இவ்வளவு பெரிய குடும்பத்தில் பிறந்த அவர் 100 நாள் போய் டெல்லி சிறைச்சாலையில் இருந்துட்டு வந்தார். கேவலமான மனிதர்கள் தான் இங்கேயும் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட நான் சொல்லுகிறேன், இந்த மாதிரி ஒரு புதிய திட்டங்களை வைக்க வேண்டும். காங்கிரஸ் வர வேண்டும், எதிர்க்கட்சி ஆள வேண்டும், மோடி இறங்க வேண்டும் என்று விரும்புகின்றவன் தான் நான். ஆனாலும் என்னால் இந்த மம்தா பானர்ஜியினுடைய 25,000 வாத்தியார்களுடைய ஊழலை சகிக்க முடியவில்லை. அதுபோல் நான் சொல்லுகிறேன், இந்த ஒன்றிலும் சொல்லுகின்றேன். ஜாதி வாரியாக நாங்கள் எல்லா ஜாதிகளும் எவ்வளவு என்று எண்ணிக்கை எடுத்து விடுவோம். எண்ணிக்கை எடுத்து, அதாவது ஒரு காலத்தில் காங்கிரஸ் நேருவினுடைய காலத்தில் சோசலிசம் பேசியது, இந்திராவினுடைய காலத்தில் சோசலிசத்தை கொண்டு போய் அரசியல் சாசனத்தில் புகுத்தியது. அதற்கு பிறகு அதே காங்கிரஸ் சோசலிசத்தை கைகழுவியது மன்மோகன் சிங் காலத்தில் 1989க்கு பிறகு 90களில். ஆகவே எத்தனையோ நல்லதுகளை செய்கின்ற தன்மை காங்கிரசுக்கு இருந்திருக்கிறது என்பது வேறு. ஆனால் இப்பொழுது வெறும் ஜாதியை வைத்து நாட்டினுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் தீர்மானித்து விட முடியாது. ஜாதி கணக்கெடுப்பு நடத்துங்கள், ஒதுக்கீடு செய்யுங்கள்.
இந்த காவேரி பிரச்சனைன்றது பார்த்தீங்கன்னா தீராமையே இருந்துட்டு வருதுங்க. கடந்த வாரம் கூட வந்துட்டு தமிழ்நாடு தண்ணீர் திறக்க சொல்லி ஆணையம் வந்து உத்தரவிட்டுருச்சு. ஆனாலும் நாங்கள் வந்து தண்ணீர் திறக்க மாட்டோம், மேகதாது அணையை கட்டி தான் தீருவோம்னு சொல்றாங்களே, உங்க கருத்து என்னங்கய்யா?
இல்லை அவன் கட்டி தான் தீருவேன். நான் கேட்கிறேன், நீங்களெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைப்பீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இந்த கர்நாடகத்துக்காரன் காங்கிரஸ்காரன் நீ சேர்ந்து ஆட்சி அமைக்கிற, கர்நாடகத்தில் ஆட்சி இருக்கிறது. பிஜேபி ஆட்சி இருந்தால் மோடி பிஜேபி ஆதரிப்பார். காங்கிரஸ் அங்கே ஆட்சி இருந்தால் ராகுல் காங்கிரஸை தான் ஆதரிப்பார். மேகதாதுவை கட்டுவார்களா மாட்டார்களா? நீ என்ன செய்திருக்க வேண்டும்? இங்கே வா, மேகதாது பிரச்சனை இருந்தால் எங்களுடைய தஞ்சாவூர் பாலைவனமாகும். உன்னோடு கூட்டு சேருவதா இல்லையா என்பதை நான் தீர்மானித்தாக வேண்டும். ஆகவே கோர்ட்டு என்ன நடவடிக்கை சொன்னதோ அதன்படி நாம் எல்லாவற்றையும் தீர்த்து கொள்ளலாம். தேவையில்லாத பிரச்சனைகளை நீ பண்ணுவதில்லை என்று சொன்னால் நாம் இருவரும் கூட்டு சேருவோம். இல்லாவிட்டால் வேண்டாம் என்று தேர்தலின் போது உன்னால் ஏன் சொல்ல முடியவில்லை? அவன் அஞ்சாமல் ஒரு மறவனைப் போல அவன் தேர்தலின் போதும் சொன்னான் நான் மேகதாதுவை கட்டுவேன் என்று. மேகதாதுவை எப்படி நீ கட்டுவாய்? கட்டிவிட்டு நாம் இருவரும் கூட்டு சேர்ந்து என்ன செய்ய போகிறோம் என்று கேட்க வேண்டாமா நீ? நான் கேட்கிறேன், காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கத்திலே நீயும் அங்கே இருப்பாய், மேகதாதுவை கட்ட வேண்டும் என்று அவன் சொன்னால் நீ அதை எப்படி தடுக்க முடியும்? கோர்ட்டுக்கு தான் போவீர்கள். திரும்ப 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 கோர்ட்டுக்கு தான் போவீர்கள். நீ சேர வேண்டாம் என்று சொல்கிறேன். எவன் எதிரியோ இந்த மக்களுக்காக ஆளுகின்றவனாக நீ இருந்தால் முதலிலே இங்கே வா. இந்த மாதிரி கருத்துடைய தேசிய கட்சிகளோடு நான் சேர மாட்டேன், பிஜேபியோடு சேர மாட்டேன், காங்கிரஸோடு சேர மாட்டேன். எவன் மேகதாது பிரச்சனைகளெல்லாம் எழுப்ப மாட்டானோ அவன் தேசிய கட்சியாக இருந்தால் நான் சேர்கிறேன் என்று சொன்னால் அவன் என்ன செய்வான் என்று கேட்கிறேன் நான். இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரன் இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டையும் என்ன சொல்வான்? முல்லை பெரியாறில் சாதாரணமான நடவடிக்கைகள், அணையை பலப்படுத்துகின்ற நடவடிக்கைகளை, சாதாரணமான நடவடிக்கைகளை கூட அங்கே செய்ய விடாமல் கம்யூனிஸ்ட் தடுக்கிறது. இதற்கு கோர்ட்டுக்கு போயிருக்கிறார்கள். வெட்கம் கெட்டவர்கள் இவர்கள். இதில் என்ன? முல்லை பெரியாருடைய அணை உன்னுடைய நிலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது, அதனுடைய நீர் எனக்கு என்பது காலங்காலமாக முடிவானது. எதனால் என்றால் எங்களுடைய தமிழ் மக்கள் இருக்கின்ற முல்லை பெரியார் மூணாறு பகுதிகளெல்லாம் உனக்கு தரப்பட்ட போது நாங்கள் சரி என்று இருந்தது. இந்த அணைகளை எத்தனையோ அன்றைக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆக நியாயமாக இந்த முல்லை பெரியாறு அணை பகுதியே தமிழ்நாட்டோடு இருக்க வேண்டும்.
மூணாறு தமிழ்நாட்டோடு இருக்க வேண்டும், குமுளி தமிழ்நாட்டோடு இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் ஆடும் மாடும் அமைச்சர்களாயின மேடும் குளமும் கேரளர்க்காயின என்று கண்ணதாசன் எழுதினார். மேடு என்பது பீர்மேடு, குளம் என்பது தேவிகுளம். ஆடும் மாடும் மேடும் குளமும் கேரளர்க்காயின. தேவிகுளமும் பீர்மேடும் கேரளருக்கு போனது. ஏனென்றால் ஆடும் மாடும் அமைச்சர்களாக இருந்த காரணத்தினால் என்று காங்கிரஸ் மந்திரி சபையை கேலி செய்து அவர் எழுதுகிறார். அன்றைக்கு நம்முடைய மலைவளம் முழுவதும் மூணாறிலும் மற்றவற்றிலும் போய்விட்டது. தவறு, காங்கிரஸ் காலத்தில் நடந்த தவறு. முல்லை பெரியாறு அணையினுடைய பயனை நாம் பெறுவது அவனுடைய நிலத்திலே கட்டிக்கொள்வது என்று சொன்னால் இன்றைக்கு பெரிய விவகாரம் நடக்கிறது. கம்யூனிஸ்ட் ஆளுகிறது. இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டை கூப்பிட்டு இவன் கேட்கிறான், தண்ணீரை எங்களுக்கு வேலை செய்ய விடு என்று சொல்கிறான். அங்கே இருக்கிறவன் விடாதே என்கிறான். இது என்ன குளறுபடி என்று கேட்கிறேன். அந்த பக்கம் இருக்க கம்யூனிஸ்ட் ஒரு பேச்சு, இங்கிட்டு இருக்கிற ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு பேச்சு, அங்கிட்டு இருக்கிற காங்கிரஸ்காரன் ஒரு பேச்சு, இங்கிட்டு இருக்கிற காங்கிரஸ்காரன் ஒரு பேச்சு. இது என்ன முறை என்று எனக்கு புரியவில்லை. அப்புறம் எந்த காலத்தில் நீங்கள் நியாயம் தீர்ப்பீர்கள்? நியாயம் என்பது ஒரு தரப்புக்கு உள்ளதுதான். எவனோ ஒருவனுடைய தீர்ப்பு அடாவடியாக இருக்கும். ஆகவே அவன் நியாயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பொது மனிதன் சொல்கின்ற நியாயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கோர்ட்டு சொல்லட்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதானே. நான் கட்டுவேன் கொள்ளுவேன் என்று சொன்னால் நீ முதலிலே உன் கையிலே இருப்பது, நான் சொல்லுகிறேன் திரும்ப திரும்ப, மேகதாதுவை கட்டுவேன் என்று சொல்லுகின்றவனோடு நான் எதற்கு கூட்டு சேர வேண்டும்? போய் அதிமுக சேரட்டும், அப்புறம் அதிமுக என்னென்று கேட்போம். ஏண்டா நாங்களே தஞ்சாவூர் பாலைவனம் ஆகிவிடும் என்பதற்காகத்தானே கூட்டை மறுக்கிறோம், அப்புறம் நீ என்ன போய் சேருகிறாய் என்று கேட்டு செருப்பால் அடிப்போம். ஆகவே நீங்கள் சொல்லுங்கள், இந்த தேசிய கட்சிகள் ஆளுக்கு ஒரு நிலைப்பாடை எடுக்கின்றன. இது நாட்டினுடைய ஒற்றுமைக்கும் தீங்கு, நியாயத்திற்கும் தீங்கு. நான் சொல்லுகிறேன், ரெண்டு பேருக்கும் ஒரே நியாயம்தான். ஒரு நியாயத்திற்கு ரெண்டு பேரும் கட்டுப்பட வேண்டும். ரெண்டு பேருக்கு ரெண்டு நியாயம் இருக்க முடியாது. திருமாவளவன் பேசுகிற பேச்சு, கர்நாடக விடுதலை சிறுத்தை மேகதாதுவை கட்டு என்பாராம், இங்கே உள்ள விடுதலை சிறுத்தை கட்டாதே என்பாராம். தீரும் இந்த பிரச்சனை. இந்த பிறப்புக்கு இன்னும் 100 ஆண்டுக்கு, இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு தீரவே தீராது. இதெல்லாம் ஒரு பிரச்சனை என்று ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுகிறாரே. நியாயம் என்பது ஒரு பக்கம்தான் இருக்கும். அந்த நியாயத்தை ரெண்டு பக்கத்தை சேர்ந்தவனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் தீரும். ஆகவே இந்த கம்யூனிஸ்டுகளை வைத்துக் கொள்ளுகிறாய், கம்யூனிஸ்டை பார்த்து உன்னுடைய கம்யூனிஸ்ட் ஆட்சி முல்லை பெரியாரை பராமரிக்க கூட அனுமதிக்க மாட்டேன் என்கிறார்களே, உன்னோடு என்ன கூட்டு என்று கேட்க முடியவில்லை உன்னால். மேகதாதுவை கைவிடவில்லை, ஆகவே உன்னோடு எதற்கு கூட்டு என்று இங்கே கேட்க முடியவில்லை. அவன் 5% வாக்குகளை பெறாவிட்டால் சிறுபான்மை வாக்குகளும் காங்கிரஸோடு சேர்ந்து போய்விடும் என்று நம்புகிற காரணத்தினால் நீங்கள் அதெல்லாம் செய்கிறீர்கள். சிறுபான்மை வாக்கு காங்கிரஸோடு பிணைக்கப்பட்ட வாக்கு இல்லை, காவிரி காவிரி தமிழர்களின் நலனோடு பிணைக்கப்பட்ட வாக்கு. ஆக இதெல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கே ஒரு திறன் இல்லை. சரியான வழியில் அரசியல் செலுத்தப்படவில்லை, சரியான விவாதங்கள் முன்வைக்கப்படவில்லை. நம்முடைய சீமான் ஆடு மாடு மேய்க்கிறவன் எல்லாம் கொண்டு அரண்மனையில் வைப்பேன் என்று சொல்வது போல அண்ணன் ஆட்சியில் இது மாதிரி பேச்சே பேசி என்ன செய்வது? இதுதான் இன்றைய அரசியலாக இருக்கிறது.
சரிங்க, தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க.